Sun TV மற்றும் இசையருவியில் anchor ஆகவும் அதுக்கு முன்னாடி மாடலாகவும் இருந்தவர் தான் vj muraliram. இப்போ இவர் ஜீ தமிழ் சேனலில் டெலிகாஸ்ட் ஆகிற nirammaaratha pookkal serial இல் hero வாக நடிச்சிட்டு வராருங்க. இவருக்கு recent ஆக நடந்த ஒரு விபத்தை பற்றி இந்த video வில் நாம் பார்க்கலாம். muraliram தொப்பி மற்றும் குற்றம் 23 போன்ற படங்களில் நடிச்சிருக்காரு. மேலும் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ்லையும் நடிச்சிருக்காருங்க. இவர் vj நிஷாவை லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. இப்போது ஃபுல் டைமாக serial இல் தான் இவர் நடிச்சிட்டு வராரு. recent ஆக இவர் போட்ட ஒரு post அவரோட ரசிகர்களை அதிர்ச்சியாக்கியிருக்குங்க. அதில் அவர் என்ன சொன்னார்னா, ஒரு கார் accident இல் நான் சிக்கிக்கிட்டதாகவும் அதுவும் பெரிய விபத்துன்னு சொல்லியிருந்தார். நல்ல வேளை அதிர்ஷ்டவசமாக நான் சின்ன காயங்களோட உயிர் தப்பிச்சிட்டேன்னு சொல்லியிருந்தாருங்க. இது அவர் தன்னோட instagram இல் post பண்ணியிருந்தார்.
அடுத்த video பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.